Hi everyone, welcome to my channel Sasmina's Diary. மீண்டும் ஒரு புதிய முயற்சி உங்கள் எல்லாரோடையும் ஷேர் பண்ணுறதுல ரொம்பவுமே மகிழ்ச்சி. இன்றைக்கி நாம் டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் ரொட்டி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். யூஸ்வலாக நாம் ரொட்டி செய்யும் போது மாவை பிசைஞ்சு அதை தட்டி இந்த மாதிரி தான் ரொட்டி செய்வோம் இல்லையா? பட் அப்படி இல்லாமல் இது ரொம்ப ஈஸியான மெத்தடில் ரொம்பவே குயிக் அண்ட் ஃபாஸ்ட்டாக இந்த ரொட்டியை செஞ்சிடலாம். இதை நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் டின்னரில் கூட செஞ்சு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது கூட வச்சு சாப்பிட்றதுக்கு குருமா, அப்புறம் காரமான மசாலா கறி எல்லாமே ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஸோ இந்த ஈஸியான ரொட்டி ரெசிபி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. முதலாவதாக இந்த ரொட்டி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா, இதுக்கு நான் 3 கப் அளவில் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இது அளவுகளில் சொல்லணும்னா 350 கிராம் கோதுமை மாவு எடுத்துக்கொள்ளுங்க. கூடவே 2.5 கப் அளவுக்கு தேங்காய் பால் எடுத்துக்கொள்ளுங்க. இதுக்கு நீங்கள் ஃப்ரெஷ் மில்க் கூட தாராளமாக யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இது அளவுகளில் சொல்லணும்னா 500 ml எடுத்துக்கொள்ளுங்க. அடுத்ததாக 2 முட்டை எடுத்துக்கொள்ளுங்க. அண்ட் இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு ஈஸ்ட் சேர்த்துக்கொள்ளுங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு சீனியும் எடுத்துக்கொள்ளுங்க. இது கூடவே நம்ம செய்ய போகிற ரொட்டி கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக ஒரு கேரட் எடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கப்புறமா இந்த ரொட்டி எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம். இதுக்கு ஒரு அகலமான பவுல் எடுத்துக்கொள்ளுங்க. இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் பாலை சேர்த்து விட்டுக்கொள்ளலாம். இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்க முட்டை இந்த மாதிரி உடைச்சி சேர்த்து விட்டுக்கொள்ளுங்க. கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்க ஈஸ்டையும் சீனியையும் சேர்த்து விட்டுக்கொள்ளலாம். அண்ட் இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மாஜரின் சேர்த்து விட்டுக்கொள்ளுங்க. இதில் நான் மாஜரின் உருக்காமல் சேர்த்துட்டேன். பட் நீங்கள் சேர்க்கும் போது இதை லைட்டாகவே உருக்கி சேர்த்து விட்டுக்கொள்ளுங்க. இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு தடவை விஸ்க் இல்லைன்னா கரண்டி வச்சு நல்லாவே கலந்து விட்டுக்கொள்ளலாம். இதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க கோதுமை மாவை சேர்த்து விட்டுக்கொள்கிறேன். சேர்த்து ஒரு கரண்டி இல்லைன்னா விஸ்க் வச்சு கட்டிகள் இல்லாதபடி இதையும் நல்லாவே கலந்து விட்டுக்கொள்ளுங்க. பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் மாவு இருக்கணும். அதாவது ரொம்ப தண்ணித்தன்மையும் இல்லாமல் கட்டித்தன்மையும் இல்லாமல் இதே பதத்துக்கு இருக்கணும். இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடி 45 நிமிஷம் இதை ரெஸ்ட் பண்ணி எடுத்து விட்டுக்கொள்ளலாம். 45 நிமிஷம் ஆனதுக்கப்புறமா இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த மாவு பார்த்தீங்கன்னா நல்லாவே பொங்கி வந்திருக்கு. இப்போ இதை லைட்டாக ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க.
இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இது கூட நாம் கட் பண்ணி வச்சுருக்க கேரட்டை சேர்த்து விட்டுக்கொள்ளலாம். இது கூடவே நான் வாசனைக்காக கருவேப்பிலை எடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதையும் சேர்த்து விட்டுக்கொள்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு தடவை நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. ஸோ அவ்வளவுதான், நம்ம செய்ய போகிற ரொட்டிக்கான மாவு சூப்பராகவே ரெடியாகி வந்திருக்கு. இதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவிலிருந்து ரொட்டியை செஞ்சு எடுத்துக்கொள்ளலாம். இதுக்காக இது மாதிரி சின்னதாக ஒரு பேன் எடுத்துக்கொள்ளுங்க. இது இல்லைன்னா கூட பரவாயில்ல, நீங்கள் உங்ககிட்ட இருக்க பேனை தாராளமாக யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். இப்போ இதில் லைட்டாக ஆயில் ப்ரஷ் பண்ணி விட்டதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவிலிருந்து நான் 2 கரண்டி மா இதில் சேர்த்து விட்டுக்கொள்கிறேன். இந்த மாதிரி கரண்டி அளவுகள் வச்சு மாவு சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா நம்ம செய்ய போகிற எல்லா ரொட்டியுமே ஒரே சைஸ்லேயே இருக்குமே, பார்க்குறதுக்குமே ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ இந்த பேனில் மாவை சேர்த்ததுக்கப்புறமா இதை இந்த மாதிரி மூடி போட்டு மூடி வச்சுக்கொள்ளுங்க. முக்கியமாக இதை ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, லோ ஃப்ளேமில் வச்சு எல்லா ரொட்டியுமே செஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. இது பார்த்தீங்கன்னா 2 நிமிஷமே போதும், உங்களுக்கு குக்காகி வந்துடும். இதை இப்போ ஓப்பன் பண்ணி அடுத்த சைடுக்கு மாற்றி விட்டுக்கொள்ளுங்க. திரும்பவுமே இது ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 2 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கொள்ளலாம். 2 நிமிஷம் ஆனதுக்கப்புறமா இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நாம் செஞ்ச ரொட்டி சூப்பராகவே ரெடியாகி வந்திருக்கு. இதே போல் மீதம் இருக்க எல்லா மாவுலையுமே இந்த ரொட்டியை செஞ்சு எடுத்துக்கொள்ளலாம். ஸோ அவ்வளவுதான், நம்மளுடைய டேஸ்டியான பால் ரொட்டி ரொம்ப சூப்பராகவே பர்ஃபெக்டாகவே ரெடியாகி வந்திருக்கு. இப்போ இதை நான் பிச்சு காட்டுறேன் பாருங்கள், உள்ள அவ்வளவு சாஃப்டாக வந்திருக்குன்னு பார்க்கும்போதே தெரிஞ்சு கொள்ளுவீங்க. இது கூட வச்சு சாப்பிட்றதுக்கு எல்லா விதமான குருமா, கிரேவிஸ் எல்லாமே சூப்பராகவே இருக்கும். முக்கியமாக சிக்கன் கிரேவி, பீஃப் கிரேவி எல்லாமே பக்க காம்பினேஷனாக இருக்கும். நீங்கள் இது பிரேக்ஃபாஸ்ட், டின்னருக்கு கூட செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளவு டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். வாழ்க்கையில் ஒரு முயற்சி, இந்த முயற்சிக்கான பலன் உங்கள் அன்பான ஆதரவும் அழகான சொற்களும் தாங்க. என்னை போல் முயற்சி செய்கிறவங்களுக்கு கை கொடுக்கணும்னா உங்கள் அன்பானவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, தோள் கொடுங்க. இதே போல் இன்னும் ஒரு புது முயற்சியில் முடிந்தால் சந்திப்போம். அதுவரை மகிழ்ச்சியாக வாழ்வோம், முடிந்தால் வாழ வைப்போம். பாய் பாய்.